Sindhu Bhairavi new promo. சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்து அவங்களுடைய அப்பா தான் இறந்துட்டாங்கன்ட்டு ஃபீல் பண்ணி அழுறாங்க. அப்புறமா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அதை பார்த்த உடனே சிவா இருந்துட்டு, சிட்டு இது உன்னுடைய அப்பாவா? ஆமாம் சார், இது என்னுடைய அப்பா தான், இறந்து போயிட்டாங்களான்ட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நல்லா இருக்காருன்னு தானே சொன்னீங்க, எப்படி இறந்துட்டாருன்றாங்க. சிட்டு இங்கே ஒரு மிஸ்டே மிஸ்டேக் நடந்து போச்சுன்றாங்க. சாரி சிட்டு. டாக்டர் அப்போ என்னுடைய அப்பாவை காப்பாற்ற முடியாது, அவர் இறந்து போயிட்டாரு, இறந்து போனவரை காப்பாற்ற முடியாது சிட்டுன்றாங்க. சிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சிட்டுவுடைய அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சிந்து எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க வராங்க. சிட்டு நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்க. அன்னபூரணி இருந்தது சிவா, எப்படி சிவா இறந்து போனாருன்றாங்க. பெரியம்மா அது வந்துன்றாங்க. சொல்லுவாங்க இது மாதிரி வந்து நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவர் தான் மிஸ்டேக் பண்ணிட்டாருன்றாங்க. அவர் எந்த ப்ராப்ளம் இல்லைம்மா பெரியம்மா, ஆனால் அவர் இறந்ததுக்கு காரணமே வந்து இவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களை இங்கே விட்டு வைக்கக்கூடாது சிவா, ஏன்னா இப்போ ஒரு உயிர் போயிருக்கு, நாளைக்கு பல பேருடைய உயிர் போகும் இல்லை, அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து உள்ள தள்ள அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பெரியம்மா சொல்கிறாங்க. இந்த இடத்துல சிட்டு அழுதை பார்த்து சிந்து ரொம்ப ஃபீல் ஆகிட்டு, இங்கே பாரு சிட்டு கவலைப்படாத, நாங்கள்லாம் இருக்கோன்றாங்க. என் அப்பா இறந்து போகிறவர் இல்லை சிந்து, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சிந்துமே ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.